வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். ரத்தினத்தின் போனிற்கு விஜய் போன் செய்ய அந்த போனை குழலி எடுத்து பேசினாள். குழலியை சந்திக்க வேண்டும் என்று ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லிவிட்டு போனை வைத்தான் விஜய். அந்த நேரம் சித்ரா பிரபுவிடம் போன் பேசுவதற்காக குழலியிடமிருந்து போனை வாங்கி கொண்டு வெளியே சென்றாள். சித்ரா வெளியே போய் பேசிக்கொண்டிருக்கும் சத்தம் கூட குழலிக்கு சரியாக கேட்கவில்லை. அவளுடைய மனதில் ஏதோ ஒரு குழப்பம் மட்டும் ஓடிக்கொண்டே இருந்தது. நான் விஜயை பார்க்க போகலாமா? அவரை சந்திச்சா எதுவும் பிரச்சனை வருமா? பிரச்சனை வரும்னு நினைச்சு அவரை சந்திக்காம இருந்தா என் மனசு தாங்குமா? இப்படி பெரிய குழப்பத்தின் நடுவே படுத்துக்கொண்டு கண்களை மூடினாள் குழலி. ஆனால் தூக்கம் வரவில்லை. விஜய் சொன்ன அந்த ஒரு வார்த்தை மட்டும் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருந்தது அவள் மனதில். உடைஞ்சு போயிருக்க உன் மனச நான் சரி பண்றேன் குழலி என்ற விஜயின் வார்த்தை தான் அது. இந்த பக்கம் போனை எடுத்துக்கொண்டு சித்ரா பிரபுவிடம் பேசுவதற்காக வந்தவள் பிரபுவிற்கு போன் செய்தாள். ஹலோ, என்னடி பண்ற? ஃபோன் பண்றதுக்கு இவ்வளவு நேரமா? எத்தனை மணி நேரமா உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் என்று சித்ராவை கடிந்து கொண்டான் பிரபு. சாரிங்க, கோச்சுக்கிட்டீங்களா? ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தீங்களா? அங்கிருந்து இப்போதானே அம்மா அப்பா வீட்டுக்கு வந்தாங்க. இவ்வளவு நேரம் நீங்க பிஸியா தானே இருந்தீங்க, பொய் சொல்றீங்களா என்றாள் சித்ரா. ஆமாண்டி, என்னுடைய கனவு நிஜமாக போகுதுல்ல, அதான் சந்தோஷத்துல எனக்கு தலைகால் புரியல. மாமா சொல்லியிருப்பாரே, நாளைக்கு உனக்கு சேலை எடுக்க உன்னைய வர சொல்லி இருந்தேனே, குழலி கூட சீக்கிரமா வந்துரு, நாளைக்கு முதல் தடவை உன் கூட தனியா என் பொழுத கழிக்க போறேன்னு நினைக்கிறப்போ சந்தோஷமா இருக்கு சித்ரா என்றான் அவன். அது சரி, இன்னும் ஒரு வாரம் கழிச்சா நானே உங்களுக்கு சொந்தமாக போறவ தானே, அது வரைக்கும் கூட உங்களால பொறுக்க முடியாதா என்றாள் சித்ரா. அப்போ நீ எனக்கு மனைவி ஆயிடுவியே, அதுல ஒரு கிக் இருக்காது. ஆனா இப்போ நான் உன் கழுத்துல தாலி கட்டலையே, இப்போ வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் தான், இதுல கிடைக்கிற சந்தோஷமே தனி சந்தோஷம்தான் என்றான் அவன். எனக்கும் அதே மாதிரி ஃபீல் தான் இருக்கு, நாளைக்கு எப்படா பொழுது விடியும்னு இருக்கு என்று சித்ரா சொல்ல, அம்மா குழலி என்ன பண்றா என்று பிரபு கேட்டான். நானே அவளை பத்தி தான் உங்ககிட்ட இப்ப பேசணும்னு இருந்தேன். பாவங்க அவ அழுதுகிட்டே படுத்திருக்கா, இப்போதான் விஜய் ஃபோன் பண்ணாரு என்று சித்ரா சொல்லும் போதே, விஜயா குழலி காதலிக்கிற அந்த பையனா, அவன் எப்போ ஃபோன் பண்ணினா என்று பிரபு கேட்க, இப்போதாங்க பண்ணாரு, நீங்க என்ன நினைச்சு ஃபோன் எடுத்து பேசினோம். அது பார்த்தா விஜய். யார் நம்பர் கொடுத்தாங்கன்னு தெரியல, நேரா அப்பா ஃபோனுக்கே கால் பண்ணிட்டான். நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பையன் போறானா, உடனடியா குழலியை பார்த்து பேசணுமா. அவளை தனியா வர முடியுமான்னு கேட்டான்னு அவ பயந்துகிட்டு இருக்கா. நான் தான் சொன்னேன், பயப்படாதடி, பிரபு கிட்ட இந்த விஷயத்த சொல்றேன், அவர் கண்டிப்பா உனக்கு உதவி செய்வார், எப்படியாவது நாளைக்கு விஜயை சந்திக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு அவளுக்கு ஆறுதல் சொல்லி வச்சிருக்கேங்க என்று சித்ரா சொல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு போய் விஜயை பார்த்துடலாம் என்றான் பதட்டமே இல்லாமல் பிரபு. என்னங்க ஈஸியா சொல்றீங்க, ஏதாவது பிரச்சனை ஆயிட்டா என்ன பண்றது? முதல் முதலா நல்ல விஷயத்துக்காக துணி எடுக்க போறோம், நீங்க இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதை யாராவது பார்த்துட்டாங்கன்னா யாருக்காவது தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடுமே என்றாள் அவள். இங்கே பார் சித்ரா, இனி உன் குடும்பம் தான் என் குடும்பமும். அவ எனக்கும் தங்கச்சி மாதிரி தான். இனிமே உன் குடும்பத்துக்கு எந்த அவமானமும் வராது. அப்படி ஏதாவது வந்தாலும் அதை நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன் சித்ரா. என்னைய நம்பு, எந்த பிரச்சனையும் வராது. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன், திட்டாத என்றான் அவன். நான் ஏங்க உங்களை திட்ட போறேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க என்றாள் சித்ரா. விஜய்க்கு ஃபோன் நம்பர் கொடுத்தது, விஜயை பேச வச்சது நான் தான். அது மட்டும் இல்லை, நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லி ஐடியா கொடுத்ததும் நான் தான். குழலியை அழைச்சிக்கிட்டு போக போகிறதும் நான் தான். இதெல்லாம் என்னோட திட்டம்தான் என்றான் அவன். சித்ராவிற்கு ஒரு நிமிடம் ஒன்றுமே புரியவில்லை. எந்த யோசனையும் அவள் மனதிற்குள் ஓடவில்லை. சிலை போல் திகைத்து நின்றாள். என்ன சொல்றீங்க? இதெல்லாம் எப்படி சாத்தியம்? நீங்க எப்படி விஜயை பார்த்தீங்க, பேசுனீங்க என்றாள் அவள். நான் நினைச்சா எதுவுமே சாத்தியம்தான். முதன் முதலா உன்னைய கோவில்ல பார்த்தப்போ உன்னை கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அன்னைக்கு நீ வேற ஒருத்தருக்கு நிச்சயம் பண்ணின கல்யாண பொண்ணு. அப்படிப்பட்ட நீ இன்னைக்கு எனக்கு மனைவியாக புரிய. இதுலேருந்து உனக்கு தெரியல, நான் ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அதை முடிக்காம ஓய மாட்டேன்னு. இப்போ குழலியையும் விஜயையும் சேர்க்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதோட முதல் படி தான் இந்த திட்டம். இதுக்கு நீ கரெக்டா எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும் போதும் என்றான் அவன். ஏங்க உங்களுக்கு தெரியாது, குழலிக்கிட்ட அவங்க அம்மா என்னென்னமோ பேசியிருக்காங்க. அதை நினைச்சுதான் பயப்படுறேன். இப்போ கல்யாண நேரத்துல இதெல்லாம் தேவையா என்றாள் சித்ரா. நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு நான் கிடைச்சிட்டேன். நாளைக்கு நம்ம கல்யாணத்தை நிச்சயம் பண்ண போறாங்க. நீ இவ்வளவு ஹாப்பியா இருக்க சித்ரா. இதே மாதிரி தானே அந்த பொண்ணு மனசுலயும் ஆசை இருந்திருக்கும். அவ நாளைக்கே கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கல, ஆனா இவன் தான் என் வாழ்க்கை துணை அப்படின்னு நினைச்சிருப்பான்ல. ஆனா இன்னைக்கு கண்ணாடி கிளாஸை கீழே போட்டு உடைச்ச மாதிரி எல்லாத்தையும் மொத்தமா உடைச்சிட்டு அவன் உனக்கு இல்லை அப்படின்னு தராதரம் பார்த்து பேசினா அந்த சின்ன பொண்ணோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும் என்றவன் அதனால விஜய் அம்மா பத்தியெல்லாம் மறந்துட்டு நாளைக்கு நீ அவளை கூட்டிட்டு வா. அவளுக்கு ஒரு நல்லது செய்யற வரைக்கும் நான் ஓய போறதில்லை. நீ எதுக்கும் பயப்படாம அவளுக்கு தைரியம் சொல்லு சித்ரா. இப்போ நான் போனை வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான் அவன். இந்த பக்கம் குழலிக்கு சொல்ல முடியாத ஒரு துடிப்பு, ஒரு பயம், அதில் ஏதோ ஒரு சிறு நம்பிக்கையும் கூட, எல்லாம் கலந்த ஒரு உணர்ச்சியோடு படுத்திருந்தாள் அவள். போனை பேசிவிட்டு சித்ரா உள்ளே வந்தாள். என்னடி இன்னும் நீ தூங்கலையா? இப்படி கொட்ட கொட்ட முழிச்சுக்கிட்டு இருக்க என்று சித்ரா கேட்க, எப்படிக்கா எனக்கு தூக்கம் வரும்? மனசுக்குள்ள ஆயிரம் கேள்வி ஓடுது, ஒரே குழப்பமா இருக்கு. நாளைக்கு விடியிற பொழுது எப்படி இருக்குன்னு என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்த மாதிரி மனநிலையில நான் எப்படி தூங்குவேன் என்றாள் அவள். சரி, நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை நல்லா கேட்டுக்கோ. எல்லாத்துக்கும் காரணம் உன் மாமா பிரபு தான். அவர் தான் விஜய் உங்ககிட்ட பேச ஏற்பாடு பண்ணியிருக்காரு. நாளைக்கு அவரே எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. நீ நிம்மதியா படுத்து தூங்கு என்றாள் சித்ரா. என்னக்கா சொல்ற? அவர் எப்படி? எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று குழலி சொல்ல, எனக்கும் தாண்டி ஒண்ணுமே புரியல. அவர் தான் அப்படி சொன்னாரு. எதுவா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம். இப்போ எதையும் யோசிக்காம நிம்மதியா படுத்து தூங்கு, நானும் தூங்குறேன் என்று சொல்லிவிட்டு சித்ரா படுத்து விட்டாள். காலையில் சீக்கிரம் எழுந்து ரெடியாகி சித்ரா தயாராக இருந்தாள். குளிக்கச் சென்ற குழலி வெளியில் வரவில்லை. சித்ரா பாத்ரூம் கதவை தட்டினாள். ஏய், என்னடி பண்ற? வெளியில வா. எவ்வளவு நேரம் ஆச்சு நீ போய்? டைம் ரொம்ப ஆச்சு, வெளியில போகணும்ல என்றாள் அவள். குழலி குளித்துவிட்டு வெளியில் வந்தாள். ஆனால் அவள் முகத்தில் பயமும் குழப்பமும் தெளிவாக தெரிந்தது. அக்கா, இப்போ நான் விஜயை பார்க்கறது சரியா வருமா? நான் செய்யறது சரியா என்று அடங்கிய குரலில் சித்ராவை பார்த்து கேட்டாள். சித்ரா அவளை அருகே அழைத்து உட்கார வைத்து, இங்கே பார் குழலி, நீ என்கிட்ட பயம்னு சொல்றத நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் நீ அவன்கிட்ட பேசணும். பேசினாதான் உனக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். உன் மாமா தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டார்ல, பயப்படாம கிளம்பு என்றாள் சித்ரா. குழலி சில நொடிகள் சிந்தித்தாள். அவளுக்கு விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆசை மிகுந்தது. விஜயுடன் பேசணும் என்பது போல் உள்ளுக்குள் ஏதோ ஒரு உணர்வு துடித்தது. ஆனா அக்கா, அவர் எந்த ஹாஸ்பிட்டல் வராரு, என்ன பண்றாருன்னு நமக்கு என்ன தெரியும்? நம்ம எப்படி போய் அவர் பார்க்க முடியும் என்று குழலி கேட்க, அதெல்லாம் உங்க மாமா பிளான் பண்றேன்னு சொல்லியிருக்காரு, ஏதாவது பண்ணுவாரு, வெயிட் பண்ணு, அவருக்கு தான் எல்லாமே தெரியும், நீ போ, கிளம்பு, நம்ம போகலாம் என்றாள் சித்ரா. இருவரும் ரெடியாகி வந்து ரத்தினத்திடமும் கற்பகத்திடமும் சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். ஏமா சித்ரா, மாப்பிள்ளை இந்த போனை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாருமா. நீங்க தனியா போறீங்கல்ல, அவர் எங்கே நிற்பார் என்னன்னு உங்களுக்கு தகவல் சொல்லணும்ல, அதனால தான் இதை வாங்கிக்கோ என்று போனை சித்ராவிடம் கொடுத்தார் ரத்தினம்.
ரெண்டு பேரும் போனோமா வந்தோமான்னு இருங்கடி, நாளைக்கு ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கிடையில யாராவது பார்த்து ஏதாவது சொல்லிட போறாங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு காலத்தோட வீட்டுக்கு வாங்க என்று சொல்லி வழி அனுப்பி வைத்தாள் கற்பகம். சித்ரா கிளம்பி விட்டோம் என்பதை பிரபுவிற்கு சொன்னாள். அதற்கு பிரபுவும் போனை குழலிக்கிட்ட கொடு, அவளுக்காக தான் போனை கொடுக்க சொன்னேன், விஜய் இப்போ அவளுக்கு மெசேஜ் பண்ணுவான் என்றான் அவன். ஒரு வழியாக சித்ராவும் குழலியும் ட்ரெஸ் எடுக்க மார்க்கெட்டுக்கு வந்தார்கள். ஆனா குழலியின் கண்கள் மட்டும் தொடர்ந்து போனைத்தான் பார்த்து கொண்டிருந்தது. ஒரு மெசேஜ் வருமா, ஒரு கால் வருமோ என்ற எதிர்பார்ப்பில். விஜய் மெசேஜ் போட்டிருந்தான். குழலி, நான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன், நீ வந்துடுவியா? உனக்காக நான் காத்திருக்கலாமா என்று. அவளுடைய இதயம் திடுக்கென்று நின்றது. கைகள் நடுங்கியபடி சித்ராவுக்கு போனை காட்டினாள். சித்ரா சில நொடிகள் அமைதியாக அவளை பார்த்தாள். வரேன்னு சொல்லுடி, இதுக்காக தானே நீ இவ்வளோ கவலையா இருக்க? நம்ம முதல்ல அவனை பார்த்துட்டு வந்துடலாம், நிச்சய புடவையெல்லாம் அப்புறம் வாங்கிக்கலாம், பிரபு வர இன்னும் நேரம் ஆகும்னு சொன்னாரு என்று சித்ரா சிரித்தாள். குழலியின் கண்கள் நனைந்தது. நன்றிக்கா என்று மெதுவாக சித்ராவிடம் சொன்னாள் குழலி. என்னடி நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு, அவனை பார்த்து பேசிட்டு வா, நானும் உன் கூட தான் இருப்பேன், பயப்படாம போ என்றாள் சித்ரா. குழலியின் கால்கள் நடுங்கியது. சித்ராவை பார்த்து சரி என்பது போல் அவள் மெதுவாக தலையசைத்தாள். சித்ரா குழலியை ஆட்கள் நிறைந்த வழியிலிருந்து தவிர்த்து ஹாஸ்பிட்டலின் பின்புற வழியாக ஒரு இடத்திற்கு அழைத்து கொண்டு சென்றாள். சில நொடிகளுக்கு பிறகு அங்கேயே வெள்ளை சட்டையில் முகத்தில் ஒரு பதட்டமும் தெளிவான நம்பிக்கையும் கலந்த நிம்மதி இல்லாமல் ஒரு வீல் சேரில் அமர்ந்திருந்தான் விஜய். அவனை பார்த்த நொடியில் குழலியின் மூச்சு நின்றது. கண்களில் நீர்த்துளிகள் உருவானது. போய் பேசுடி என்றாள் சித்ரா. விஜய்க்கும் அவளை பார்த்ததும் உள்ளுக்குள் ஏதோ உடைந்து விழுந்தது போல இருந்தது. அவனிடம் மெதுவாக நடந்து சென்றாள் குழலி. குழலி, நான் உனக்கு பிரச்சனை உண்டு பண்ணணும்னு வர சொல்லல. ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷமாவது உன்னோட கண்ணை பார்த்து பேசணும்னு தான் வந்தேன் என்றான் அவன் மெதுவாக. குழலிக்கு குரல் வரவில்லை, கண்ணீர் மட்டும் வழிந்தது. விஜய் உடனே அவளின் கையை பிடித்து ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று யோசித்தான். ஆனால் பிடிக்கவில்லை. அவள் பயந்திருந்தாள். அவன் அவளுக்கு இன்னும் கஷ்டத்தை தர விரும்பவில்லை. நான் உன்னை கைவிட மாட்டேன் குழலி, அதே சமயம் உனக்கு எந்த சிக்கலையும் நான் உண்டு பண்ணவும் மாட்டேன் என்று அவன் தன் குரலை கட்டுப்படுத்தி கொண்டு சொன்னான். அவனை பார்த்த குழலி நொடிக்கு நொடி உடைந்தது போல உணர்ந்தாள். நீங்க ஏன் என்னை இங்கே வர சொன்னீங்க? உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
என்கிட்ட பேசவே வேண்டான்னு அவங்க சொன்னாங்க என்று அவள் அதிர்ந்த குரலில் சொ எங்க அம்மா சொன்னாங்கன்னா நீ என்னை விட்டுட்டு போயிடுவியா குழலி? உனக்கு என் மேல அவ்வளவுதான் காதலா என்று விஜய் கேட்க குழலி தலையை குனிந்தாள். அவளது கை தானாகவே சற்று நடுக்கத்தோடு அவன் முன்னே வந்தது. அவன் மெதுவாக அந்த கையை பிடித்தான். அந்த ஒரு நொடியில் குழலிக்குள்ளே இருந்த பயம் பாதி கரைந்தது. அவனிடம் சொல்ல வேண்டிய இன்னும் பல வார்த்தைகள் இருந்தன. முடியாத கேள்விகளும் பதிலளிக்க முடியாத பிரச்சனைகளும். ஆனா அப்போது இருவரும் உணர்ந்தது ஒன்றை மட்டும்தான். காதல் ஒரு பிரச்சனை இல்லை, அது பிரச்சனைகளுக்குள்ளே ஒளிந்திருக்கும் ஒரு நிம்மதி என்று. குழலி, என் உயிரை வேணாலும் விட்டுருவேன், ஆனா உன்னைய நான் யாருக்காகவும் விட மாட்டேன். இப்போ நீ பயப்படுற பிரச்சனையெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன். என் அம்மாவை நினைச்சு நீ பயப்படாத. உன்னைய கஷ்டப்படுத்தின மாதிரி எனக்கே தோணுச்சு, அதனால தான் உன்னை நேர்ல பார்க்க வந்தேன் என்றான் விஜய். குழலியின் கண்ணீர் துளிகள் கன்னத்தில் வழிந்தன. அவள் மெதுவாக கேட்டாள், நான் உங்களை நம்பலாமா விஜய் என்று. விஜய்க்கு ஒரு நொடி பேச முடியவில்லை. அவன் கண்கள் சிவந்து போனது. என்னைய நம்பாம இருந்தாலும் பரவாயில்ல குழலி, ஆனா நீ என் மேல வச்சிருக்க காதல் பொய் இல்லைன்னு நம்பு என்று அவளை பார்த்து கண்ணடித்தான். அப்புறம் குழலி, இப்போ நடந்த எல்லாத்துக்கும் பிரபு அண்ணா மட்டும்தான் காரணம். அவர் எனக்கு நிறைய உதவி செஞ்சிட்டாரு. அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லு. இன்னொரு நல்ல சூழ்நிலையில நான் அவரை சந்திக்கிறேன். இப்போ நான் அப்பா கூட தான் வந்தேன், அவர் வந்துடுவாரு, நீ கிளம்பு என்றான் அவன். சரி, உடம்ப பார்த்துக்கோங்க, மற்றதெல்லாம் காலேஜ் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம். அக்காவுக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்த புடவை எடுக்க போகிறோம், நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சித்ராவையும் அழைத்து கொண்டு மற்றவர்கள் கவனிக்காமல் ஹாஸ்பிட்டலில் நுழைந்தபடியே வெளியேறினாள். குழலிக்கு நேற்று வரை இருந்த பயம் இன்று போனது போல இருந்தது. ஏனெனில் அந்த ஒரு சந்திப்பு அவளின் உயிரை மீண்டும் உயிர்ப்பித்தது. அதை சித்ராவிடம் கூறினாள் குழலி. விஜயை பார்த்து பேசினதுக்கு அப்புறம் எனக்கு நிம்மதியா இருக்குக்கா என்றாள். சித்ரா சிரித்தாள். அதுதான் குழலி, உன் கண்ணீரோட ஆரம்பமான கவலை இங்க விஜய் கிட்ட பேசினதுக்கு அப்புறம் உன் சிரிப்போட முடிஞ்சிருச்சு என்று பேசிக்கொண்டே இருவரும் ஜவுளி கடைக்கு வந்து சேர்ந்தார்கள். திருமண நிச்சயதார்த்தம் நாளை என்றாலும் சித்ராவிற்கு இன்னும் அந்த உண்மையை நம்ப முடியவில்லை. இத்தனை நாள் வீட்டிற்கு பயந்து ரகசியமாக தொலைபேசியில் காதலை தொடர்ந்தவள் இப்போது கல்யாண வேலை எல்லாமே குடும்பத்தின் அனுமதியுடன் நடந்து கொண்டிருக்கிறது. வெளிச்சம் நிறைந்த கடையில் பட்டுச் சேலைகள் ஒளிர்ந்தன. ஆரஞ்சு, ஊதா, பிங்க் நிறங்களின் மத்தியில் சித்ராவுக்கு முடிவெடுக்க கடினமாக இருந்தது. அவளது மனம் எப்போதும் ஒருவரிடமே இருந்தது. அவள் பிரபுவை நினைத்த அந்த நேரமே கதவின் அருகே இரண்டு ஆண்கள் கடைக்குள் நுழைந்தனர். சித்ரா அவனை பார்த்தவுடன் அவளது இதய துடிப்பு வேகமானது. அவனுடன் அவன் நண்பன் செந்திலும் இருந்தான்.
குழலியும் சந்தோஷமாக தான் இருந்தாள். அந்த நேரம் சித்ராவின் முகத்தை கவனித்தாள். அக்கா, அவரை நீ சைட்டடிக்கிறியா என்று சிரிப்புடன் கிசுகிசுத்தாள். சித்ரா வெட்கத்தில் முகத்தை திருப்பி வேறு சேலையை பார்ப்பது போல் நடித்தாள். ஆனால் பிரபுவின் பார்வை அவளிடமே நிலைத்திருந்தது. செந்தில் இந்த அமைதியை உடைக்க வேடிக்கையாக, அந்த பட்டுச்சேலை எடுத்து பாருடா பிரபு, என் தங்கச்சி சித்ரா மாதிரியே அழகா இருக்குது என்றான். அந்த வார்த்தை சித்ராவின் முகத்தை சிவக்க வைத்தது. பிரபு மெதுவாக சிரித்தான். சித்ராவின் அருகே வந்து நின்று கொண்டு, அந்த புடவை உனக்கு அழகாதான் இருக்கும், என்னை நீ உடுத்திக்கிட்டாலும் அழகாதான் இருக்கும் என்றான். அவன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை சித்ராவின் மனதில் நாள் முழுதும் இருப்பதாயானது. வெட்கத்துடன் கண்ணை தாழ்த்தி கொண்டாள். ஆனால் அந்த சிரிப்பு அவளது உதட்டிலிருந்து மறையவில்லை. வெளியில் சிறியதாய் மழை பெய்யத் தொடங்கியது. ஜவுளிக்கடையின் கண்ணாடி சாளரத்தில் மழையின் தூறல் ஒட்டி இருவரிடையும் சொல்லப்படாத காதல் துளிகள் வழிந்தன. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதையை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி. உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆயிரம் பேருக்கு மேலே பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.